உங்க பிசினஸ அடுத்த லெவலுக்கு கொண்டு போக ஒரு புது வழிய தேடிட்டு இருக்கீங்களா? ஒருவேளை அதுக்கான பதில் உங்க போன்லயே இருக்கலாம். ஆமாங்க, WhatsApp Marketing பத்தி நீங்க இதுவரைக்கும் யோசிச்சு கூட பார்க்காத பல விஷயங்களை நாம இந்த பகுதியில பார்க்க போறோம். இந்த பவர்ஃபுல்லான டூலை வச்சு எப்படி கஸ்டமர்ஸை ஈஸியா உள்ள கொண்டு வர்றது, சேல்ஸை எப்படி அதிகப்படுத்துறதுன்னு வாங்க டீட்டெயிலா பார்க்கலாம்.
சரி, வாட்ஸ்அப் ஏன் இவ்ளோ பவர்ஃபுல்னு கேக்குறீங்களா? இந்த சின்ன கம்பேரிசனை பாருங்க. இமெயில் மார்க்கெட்டிங்ல நீங்க அனுப்புற நூறு மெசேஜ்ல வெறும் இருபது பேர் தான் அதை ஓபன் பண்ணி பாப்பாங்க. ஆனா வாட்ஸ்அப்ல தொண்ணூத்தி எட்டு பேர் பாக்குறாங்க. ஆமாங்க, நீங்க அனுப்புற ஒவ்வொரு மெசேஜும் படிக்கிறாங்க, கிட்டத்தட்ட எல்லாமே. இங்க ஸ்பாம் ஃபோல்டர் கிடையாது, ஆல்காரிதம் எதுவும் உங்களை தடுக்காது. இது நேரடியான பர்சனலான ஒரு கனெக்ஷன்.
அது மட்டும் இல்ல, உலகத்துல கிட்டத்தட்ட மூணு பில்லியன் பேரு ஒவ்வொரு மாசமும் வாட்ஸ்அப் யூஸ் பண்றாங்க. இது இன்ஸ்டாகிராம், டிக்டாக்கு விடவும் அதிகம். அதாவது உலகத்துல மூணுல ஒருத்தர் இந்த பிளாட்ஃபார்ம்ல இருக்காங்க. யோசிச்சு பாருங்க, இவ்ளோ பெரிய கூட்டத்துல உங்க பிசினஸ்க்கு எவ்ளோ பெரிய சான்ஸ் இருக்குன்னு. இன்னைக்கு நாம இந்த அஞ்சு முக்கியமான விஷயத்தை தான் பார்க்க போறோம். வாட்ஸ்அப் ஏன் முக்கியங்கிறதுல ஆரம்பிச்சு அதை எப்படி வெற்றிகரமா யூஸ் பண்றது வரைக்கும் ஸ்டெப் பை ஸ்டெப்பா போகலாம். சரி, வாங்க முதல் பாட்டுக்கு போலாம். அந்த நைன்டி எயிட் பர்சன்ட் ஓப்பன் ரேட்டுங்கிறது ஜஸ்ட் ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட் தான். அதுக்கு மேல வாட்ஸ்அப் எப்படி உங்க பிசினஸோட ரூல்ஸே மாத்த போகுதுன்னு இப்போ கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, நீங்க உங்க கஸ்டமர்ஸை டிஸ்டர்ப் பண்ணல. அவங்க தங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலியோட பேசுற அதே இடத்துல, அதே ஆப்ல நீங்களும் இருக்கீங்க. அதனால உங்க மெசேஜ் ஒரு விளம்பரம் மாதிரி இல்லாம ஒரு ஃப்ரெண்ட் அனுப்புற மெசேஜ் மாதிரி இருக்கும். இதுதான் இங்க இருக்கிற மேஜிக்.
இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா பத்துல ஏழு கஸ்டமர்ஸ் ஒரு கம்பெனியை காண்டாக்ட் பண்ணும்போது உடனே பதில் வரணும்னு எதிர்பார்க்கறாங்க. வாட்ஸ்அப் அந்த இன்ஸ்டன்ட் கனெக்ஷனை ரொம்ப ஈஸியா கொடுக்குது. இது வெறும் வசதி மட்டும் இல்ல, இப்போதைய கஸ்டமர்ஸோட ஒரு அத்தியாவசிய தேவையா மாறிடுச்சு.
ஓகே, இப்போ உங்க டிஜிட்டல் ஷாப்பை எப்படி செட் பண்றதுன்னு பார்க்கலாம். இது ரொம்பவே சிம்பிள், ஆனா ரொம்ப பவர்ஃபுல். வாட்ஸ்அப் பிசினஸ்க்கு ரெண்டு ஆப்ஷன்ஸ் இருக்கு. நீங்க இப்போதான் ஆரம்பிக்கிறீங்கன்னா இந்த ஃப்ரீ வாட்ஸ்அப் பிசினஸ் ஆப் உங்களுக்கு போதுமானது. இதுலயே business profile, automatic reply, product catalogue நிறைய அம்சங்கள் இருக்கு. உங்க பிசினஸ் நல்லா வளர்ந்ததுக்கு அப்புறம் ஒரே நேரத்துல நிறைய பேர்கிட்ட பேசணும், மத்த சாஃப்ட்வேர் கூட கனெக்ட் பண்ணணும்னா அப்போ நீங்க ஏபிஐ வெர்ஷனுக்கு போலாம்.
உங்க ப்ரொஃபைல செட் பண்ண ஜஸ்ட் அஞ்சே நிமிஷம் போதும். பிசினஸ் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க, உங்க பிசினஸ் டீடைல்ஸ போடுங்க, கிரீட்டிங் மெசேஜ், குவிக் ரிப்ளைஸ் அப்புறம் லேபிள்ஸ் யூஸ் பண்ணி உங்க வேலையை ரொம்ப ஈஸியாக்கலாம். இது கஸ்டமர்ஸ் பார்வையில உங்களை ஒரு நம்பகமான ப்ரொஃபஷனல் கம்பெனியா காட்டும்.
இது ஒரு ரூல் மட்டும் இல்ல, இது ஒரு கட்டளை. யாருக்காவது மெசேஜ் அனுப்புறதுக்கு முன்னாடி அவங்க கிட்ட இருந்து வெளிப்படையான பர்மிஷன் வாங்கியிருக்கணும். இதுக்கு பேரு தான் ஆப்ட் இன். இதை நீங்க மீறினா வாட்ஸ்அப் உங்க அக்கவுண்ட்டை பேன் பண்ணிடுவாங்க. சோ கஸ்டமர் நம்பிக்கையை சம்பாதிக்கவும் உங்க அக்கவுண்ட்டை பாதுகாக்கவும் இது ரொம்ப ரொம்ப அவசியம்.
ஓகே, உங்க டிஜிட்டல் கடை இப்போ ரெடி. அடுத்து கஸ்டமர்ஸை எப்படி நம்ம வாட்ஸ்அப் இன்பாக்ஸ்க்கு கொண்டு வர்றதுன்னு பார்க்கலாம் வாங்க.
கஸ்டமர்ஸை பிடிக்கிறதுக்கு இதோ ஒரு ஆறு சிம்பிளான வழிகள். ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராம்ல விளம்பரம் பண்றது, உங்க பொருள் பேக்கேஜிங்ல ஒரு கியூஆர் கோட் போடுறது, இல்லனா உங்க வெப்சைட்ல ஒரு சாட் பட்டன் வைக்கிறதுன்னு பல வழிகள் இருக்கு. இதுல உங்களுக்கு எது ஈஸியா இருக்கோ அதை செலக்ட் பண்ணி இன்னைக்கே ஸ்டார்ட் பண்ணுங்க.
சூப்பர்! கஸ்டமர்ஸ் உங்களுக்கு மெசேஜ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப என்ன பண்ணணும்? இந்த மெசேஜை எப்படி சேல்ஸா மாத்துறது, எப்படி ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் பில்ட் பண்றதுன்னு இப்ப பார்க்கலாம். வாட்ஸ்அப் மார்க்கெட்டிங்கோட மொத்த தத்துவமே இந்த ஒரு வரியில இருக்கு. உங்க பேச்சு எப்பவும் உண்மையானதா, பர்சனலா ஒரு மனுஷன் பேசுற மாதிரி இருக்கணும். ஒரு கம்பெனியா பேசாதீங்க, ஒரு அக்கறையான ஃப்ரெண்டா பேசுங்க. அதுதான் சக்சஸ்க்கு சீக்ரெட். இது உண்மையான உரையாடலுக்கான சில டிப்ஸ். ஒரு சின்ன வாய்ஸ் மெசேஜ் அனுப்புங்க, அது ரொம்ப பர்சனலா இருக்கும். பளபளப்பான விளம்பர போட்டோக்கு பதிலா உங்க ப்ராடக்டோட உண்மையான போட்டோ அனுப்புங்க, அது நம்பிக்கைய உருவாக்கும். அப்புறம் உங்க வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸை யூஸ் பண்ணி புது ஆஃபர்ஸ் இல்ல அப்டேட்ஸை ஷேர் பண்ணுங்க. வாங்க, கடைசி பார்ட்டுக்கு வந்தாச்சு. உங்க வாட்ஸ்அப் மார்க்கெட்டிங்க எப்படி அடுத்த லெவலுக்கு கொண்டு போறது, இன்னும் என்னென்ன புது ஃபீச்சர்ஸ் வரப்போகுதுன்னு பார்க்கலாம்.
வாட்ஸ்அப் ஹிஸ்டரியிலே ஃபர்ஸ்ட் டைமா இப்ப விளம்பரங்கள் வந்திருக்கு. ஸ்டேட்டஸ்ல விளம்பரம், சேனல்ஸ் மூலமா விளம்பரம்னு பல புது வழிகள் வந்திருக்கு. இது உங்க பிசினஸ இன்னும் நிறைய பேர்கிட்ட கொண்டு போக உதவும். நல்ல விஷயம் என்னன்னா, இது உங்க பர்சனல் சாட்ஸை எந்த விதத்திலயும் டிஸ்டர்ப் பண்ணாது.
சரி, நாம இப்ப பார்த்த எல்லாத்தையும் இந்த அஞ்சு சிம்பிள் ஸ்டெப்ஸா சுருக்கமா பாத்திரலாம். முதல்ல உங்க ப்ரொஃபைல செட் பண்ணுங்க. அடுத்து அத விளம்பரப்படுத்துங்க. மூணாவதா உண்மையான மனுஷங்க பேசுற மாதிரி உரையாடல தொடங்குங்க. நாலாவதா ஸ்டேட்டஸ் மூலமா அப்டேட்ஸ ஷேர் பண்ணுங்க. கடைசியா புதுசா வர்ற விளம்பரங்களை டெஸ்ட் பண்ணி பாருங்க. இந்த அஞ்சு ஸ்டெப்ஸையும் நீங்க இன்னைக்கே ஆரம்பிக்கலாம். உங்க மொத கஸ்டமர் உங்க மெசேஜ்க்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கலாம். நீங்க என்ன சொல்ல போறீங்க? கத்துக்கிட்டது போதும், இனிமேல் செயல்பட வேண்டிய நேரம். இந்த சான்ஸ சரியா யூஸ் பண்ணி உங்க பிசினஸ அடுத்த லெவலுக்கு கொண்டு போங்க.